சரணம் மயிலும் சேவலும் துணை என்று அமாவாசை தினத்தை முன்னிட்டு பாராயணத்தை பதிவு செய்கிறோம் இந்த வேல்மாறல் மகா முக்கியமாக அமாவாசை கிருத்திகை சஷ்டி தினங்களில் தொடர்ந்து பாராயணம் செய்வதால் அடைப்பு மற்றும் தீராத சகல வியாதிகளும் மன கிளேசங்களும் அகலும்

வடக்கில் கிரிக்கப்புறத்தின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கரக சக்கர திணற்கப்புறத்தும் திசை கும்பட்ட படைபட்ட உண்பால் வந்த வாகப்பதாக என்னும் தடைபட்ட சேவல் சிறுகடி கொள்ள ஜலதி கிழிந்து உடைபட்டது அந்த கடாகம் உதிர்ந்தது உடுபடலம் எடைப்பட்ட குன்றமும் மா நேரு வெப்பும் எடிபட்டவேன் வேலும்மயிலும் சேபலம் துணை வேலும்மையிலும் சேவலும் துணை வேலும்மையிலும் சேபலம் துணை வேலுண்மையிலும் சேபலம் துணை வேலும் சேபலம் சேவலும் துணை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலி விருத்தன் எனதுல ஒரு கருத்தன் மயில் நடத்து புகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்த மலை விருத்தன் என துளத்தில் ஒரே கருத்தன் மையில் நடத்து புகன்

சிறுத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் மயில் நடத்து புகன் வேலே சிறுத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரே கருத்த மயில் நடத்து புகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்த மயில் நடத்து புகன்

தருக்கி நமன் முறுக்கவதி எதுக்குமதி தரித்த முடிபடைத்த விரல் படைத்த இறை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தர் மறை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மையம் நடத்தும் முக மேலே பணத்தி முகவடக்கரிடம் கடவுள் பதத்திடு நிகழத்து முறை வெளிக்காரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மறை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மையம் நடத்தும் புகம் சிறத்த உணரிதித்த ரணகாலத்தில் விழிப்புரை தலைகள் சிரித்து இரு கடித்து விழி விழித்தளர மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருந்தன் எனது உள்ள திருவரிகருத்தன் மையில் நடத்துபகின்றேனே துதிக்கும் அடியவர் ஒருவர் எடுக்க இட நினைக்க நவர் குலத்தை முதலரக்களையும் எனக்கு துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருந்தன் எனது உள்ள திருவரிகருத்தன் நடத்து புகண்டேனேன் தலத்தில் உள்ள தளத்தில் உலகில் குணவழைப்பத மகள் கமல கரத்தி விதிக்க வளைவாகும் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் மயில் நடத்து புகன் முகந்தேலே பழுத்த முதி தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிக்குலவன் இசைக்குறுகி வரை குகை இடித்து வழி காணும் சிறுத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து புகந்தேலே திசைக்கிரியை முதற் புலிச நறுக்க செறி முளைத்ததென முகத்தில் நடிபறக்க வர விசித்ததிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் என துளத்தில் ஒரு கருத்த மயில் நடுத்து புகந்தேலே சுழற்பருதி ஒழிப்ப நில ஒழிக்கு மதி ஒழிப்பதலை அடக்குதழல் ஒளி ஒழிப்பிரவை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் என துளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடுத்து புகந்தேலே தனித்து வழி நடக்கும் என பகல் துணையதாகும் ஒருத்தன் மலை விருத்தன் நடத்தும் முசித்தழுதும் உரைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து என தசைகள் முசித்தருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மறை விருந்தன் எனதுளத்திரு கருத்தன்மையில் நடத்தும் புகந்தேலே

உணர் கொழுத்து வளர்ந்திருத்த விருப்பம் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருந்தன் எனது நடத்து புகண்டேலே சுரர்க்கும் முனிவலர்க்கும் அகபதிக்கும் விதிதனுக்கும் ஹரிதனுக்கும் நர்த்தமக்கும் ஒரு எடுக்க சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருந்தன் எனது உடத்திலுரை கருத்தன் மை நடத்து புகண்டேலே உடன்த்துலத்தூட சிவத்திருப்பில் மயில் நடத்து மேலே முசித்தழுதும் ஒழித்த உணர் உணகுதிரன் தசிகள் புசிக்கள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்த மலி விருத்தன் என உழைச்சி வலிகருத்தன் மயில் நடத்து முகம் திரைக்கடலை உடைத்து நெரி புனர்கடிந்து குடித்துடையும் உடைப்படைய அடைப்பு தினம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் விருத்தன் எனது உலகத்திலுடைய கருத்தன் நடத்து புகந்தேலே சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்கு மதி ஒழிப்ப அதை அடக்குதழ் ஒழிப்ப ஒளி ஒழிப்பிரதை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மறை விருத்தன் எனது உலகத்திலுடைய கருத்தன் நடத்து புகந்தேலே தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் உருவலத்தும் இருபுறத்தும் அருகடுத்திரவு பகல் துணையதாகும் சிறுத்தணியில் உதித்தரலும் உருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் ஒரு கருத்தும் மயில் நடத்து புகப்பேலே தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை எடுத்து வழி காணும் சிறுத்தணியில் உதித்தரலும் உருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து புகப்பேலே திசைக்கிரிய புலிசன் அறுத்து சிறை முளைத்ததெனும் முகட்டி நடிபறக்க அறுவிசித்திட ஓடும் சிறுத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருந்தன் எனது உளத்திருவரை கருத்த மையம் நடத்து புகழ் துதிக்கும் அடி அவர் ஒருவர் எடுக்க இட நினைக்க முதலியது சிறுத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருந்தன் எனது உளத்திரு கருத்த மையம் நடத்து புகன் தளத்தில் உலை அணத்து கழிப்பில் உணவழைப்பதன மலர்க்க முனை வளைவாகும் திருத்தணியில் உதித்தொருளும் என துளத்தில் உரை கருத்தன் மை நடத்து புகன் வேலேடக்கரு நிகழ்த்து முடிந்திருக்காரமாகும் திருத்தணியில் உதித்தொருளும் உரத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மை நடத்து புகன் வேலே சிரத்த உணர்ந்திருத்த ரணகலத்தில் வெகு உரை தலைகள் செரித்த இருகடித்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் வயல் நடத்து புகம் மேலே சொலர்கரிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த பகை அருத்தெரிய உருத்தி ஏழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் வயல் நடத்து புகம் மேலே தருக்கினுமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடிபடைத்த விரல்படைத்த இறைகள் அற்பினிகராகும்

திருத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மறை விருத்தன் என் உலத்தில் உரை தருத்தன் வயல் நடத்து புக மேலே தருத்தினமன் முறுக்கு அவரின் முடிபடைத்த விரல் இறை கடற்க நிகராகும் திருத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மறை விருத்தன் எனது உலத்தில் ஒரு கருத்தன் மையம் நடத்து புக மேலே சொலக்கரிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த வகை அருத்தெரிய உருக்கேழும் அறத்த நிலை காணும் திருத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மறை எனது உலத்தில் ஒரு கருத்தன் மையம் நடத்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தம் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தம்மையில் நடத்து புகண்டேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தம் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தம்மையில் நடத்து புகண்டேலே பருத்த மொழி சிறுத்த இடை வெளுத்த விருத்த குழல் சிவத்தை இதழ் மர சிறுமி விழிக்க நிகதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தம்மையில் நடத்து புகண்டேலே களத்தில் உலகான தொகுதி கழிப்பில் உணவழைப்பதென மலர் கமலகரத்தின் முனை விதிக்க வளைவாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் அதை விருத்தன் என உலகத்தில் கருத்தம் வயில் நடத்தும் முகந்தேலே புதிக்கும் அடியவர் ஒருவர் எடுக்க இட நினைக்கிற அவர் குலத்தின் முதல் அறக்களையும் எனக்கொரு துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் உரத்தமலை விருத்தன் எனது உலகத்தில் உதவி கருத்தம் வயில் நடத்தும் புகந்தேலே சினத்த உணரிஜித்திரன களத்தில் உரைத்தலைகள் சிரித்த இடுகடித்த விழி விழித்திர திருத்தணியில் உதித்தறளும் உரத்தமலை விருத்தன் எனது உலகத்தில் உதவி கருத்தம் வயில் நடத்தும் பனைக்கு முகவடக்கரோட மதத்த வழக செக்கடவுள் பதத்துடுகளத்து மொழி நெருக்க பரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் உரத்தமலை விருந்தன் என துளத்தில் ஒரு கருத்தமை என நத்துபுகம் தனித்து வழி நடக்கும் என தெடுத்து உருவலத்தும் இரு உரத்தும் மறுகடத்தில் பகல் புனையதாகும் திருத்தணியில் உதித்தருளும் உரத்தமலை விருந்தன் என துளத்தில் ஒரு கருத்தமை என நத்துபுகம் வேலே சுடற்பருதி ஒழிப்பு நில ஒழுக்குமதி ஒழிப்பாலை அடக்குதழல் ஒழிப்ப ஒளி ஒழிப்பிருமை வீசும்

சிறத்து வரும் அரக்கர் உழுத்து வளர் பெருத்த உட சிவத்ததுடைய என சிகையில் சூடும் திருத்தணி உதித்தருளும் ஒருத்தமலை விருந்தன் என துளத்தில் உதை கருத்தன் வயல் நடத்து முகம் மேலே சுரர்க்கும் முனிவரக்கும் அகவதிக்கும் விதிதனக்கும் அறிந்தனக்கும் நரதமக்கும் ஒரு மிடுத்தன்மையை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருந்தன் என உளத்தில் ஒரு கருத்தன்மையில் நடத்தும் மேலே திரைக்கடலை உடைத்தினரை புனல் கடிந்து குடிப்புடையும் உடைப்படையாடை புதிரும் நெறித்து விளையாடும்

சிறுத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருதன் ஒரு கருத்தன் மயில் நடத்து புகழ் மேலே பழுத்தம் தமிழ் பலகை எழுக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையடித்து வழி காணும் சிறுத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் மயில் மேலே தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் இடத்தும் ஒரு வரத்தும் இருமுறத்தும் அருக்துணையனாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திருவதி கருத்தன் மை நடத்து புகன் வேலே சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்கு மதி ஒழிப்ப அதை அடக்கு ஒழிப்ப ஒளி ஒழித்திருதை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திருவதி கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே சிரத்த உணர்ந்திருத்த ரணகாலத்தில் வெகுகுறை தலைகள் சிரித்த இது கடித்த விழி விழித்தர மோதும்

உதிக்கும் அடியவர் குருவர் கெடுக்க இடி நெருக்கின் அவர் குளத்தை முதல் அறைக்களையும் மருத்துணையாகும் திருத்தணி உதித்தரலும் முருத்தன் மலை விருத்தம் என உளத்தில் உள்ள கருத்தன் மையம் நடத்து புகன்டேலே சிறுத்தணி உதிச்சரளும் முருத்தன் மலை விருத்தம் என உளத்தில் உள்ளது கருத்தன் மயில் நடத்து புகண்டேலே சிறுத்தணி உதிச்செள்ளும் முருத்தன் மலை விருத்தம் என உளத்தில் உள்ளது கருத்தன் மயில் நடத்து புகண்டேலே வழுத்தமலை சிறுத்த இடி வெளுத்த நகை எழுத்த உள் சிவத்தை இதில் மறச்சிருவு வெளிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது ஒரு கருத்தன் மயில் நடத்துமுகன் வேலே தருக்கின் எருக்குமதி தரித்த முடிவடைத்த விரல்படைத்தடற்கு நிகராகும் திருத்தணி உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது ஒரு கருத்தன் மயில் நடத்துமுகன் வேலே சொல்கறிய திருப்பு வழி உடைத்தவரை அடுத்த பகை அருத்தறிய உருக்கேலும் அறத்து நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திரு கருத்தன் மயில் நடத்து முகன் வேலே ஒருத்தன் மரு நடத்திருத்தருளும் ஒருத்தன்லை விரு எனதுலத்தில் ஒரே கருத்தம் மயில் நடத்து புகழ் வேலே சிறுத்தனில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகழ் வேலே உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து புகழ் எனது மேலே திருத்தணி ருதித்தருளும் ஒருத்தம் மறை விருத்தன் எனது உளத்தில் ஒளி வருத்தம் மை நடத்துமுகன் வேலே திருத்தணி ருதித்தருளும் ஒருத்தம் மலை விருத்தன் என உளத்தில் ஒளி வருத்தம் மை நடத்துமுகே

மேல் வகுப்பை துண்டார் என் சி அருணகிரி நூல் வகுப்பை மேல் தொகுத்து ஓர் நூலாக்கி சூலோகுப்பை சாடும் மேல்மாறு தந்தார் சச்சிதானந்தர் குரு பாடும் மேல்மாறல் விதரிப்பார் வேலும் சேவலும் துணை வேலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் சேவலும் துணை முருகனுக்கு அதன் ரோகதாம் குஹார்ப்பணம் அஸ்தூ